ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுத்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாராத்யம் ஸ்வம் சிதிச்சரசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சஜரிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவையர் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்புதியம் மின்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. தேவப்பிரானுக்கு மங்களாசாசனம் பண்ணும்படியான இந்த பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழனீர் வாழ்நகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்கா எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர் கண்ணனை பாடு ஏலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து, இந்த உங்கள் என்றால் வாசுதேவ திருச்சாயா நதி சீதா ந தர்மதா என்றும் பரவாசுதேவனாகிய மரம், இதுவும் அவதாரத்திலே நிவாச விருட்ச சாதூனாம் பல மரங்கள் நிறைந்த ஒரு தோட்டம். பரவாசுதேவனுக்கு வியூகம் விபவ அந்தர்யாமி அர்ச்சை என்று நிலைகள் கூறப்பட்டு இருக்கின்றது. ஆக இந்த நிலைகளோடு கூடிய அந்த பகவான் ஒரு பெரிய தோட்டம். நிவாச விருட்சக சாதூனாம் அரவிந்திதம் அங்கிரீணிபாணி வக்திரைஹி அபிதாபிஞ்சிதம் அஞ்சிதாங்க காந்தியா அதரேண ச பந்து ஜீவிதம் ஸ்ரீஹி நியதம் நந்தன ஏதரங்கச்சந்திரம். திருவடிகள் தாமரை, திருக்கைகள் தாமரை, திருமுகம் தாமரை ஆகிய இவற்றால் தாமரை பூத்திருக்கின்றது. இப்பேற்பட்ட சிறந்த திருமேனி ஒளியினால் பச்சிலை மரங்கள் பொருத்த பெற்று திருவரங்கத்தினால் பந்துஜீவி புஷ்பம் பூத்திருக்க பெற்று பெரிய பெருமாளை பெரிய பிராட்டி நந்தவனமாக கொண்டு விஹரிப்பர் போலும் என்று ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம் 84வது ஸ்லோகத்திலே பராசர பட்டர் அவனுடைய திருவழகையும் பிராட்டியினுடைய இருப்பையும் எடுத்து காட்டியிருக்கிறார். எவ்வளவு அழகாக சொல்லி இருக்கிறார். கண் தாமரை, கைகள் திருக்கைகள் தாமரை, திருவடி தாமரை, திருமுகம் தாமரை என்று எல்லாமே தாமரையாக இருந்த ஒளி வீசிக்கொண்டிருக்கின்றதான அந்த திருமேனி தாமரை, அதிலே தாமரையாளான பிராட்டி அவள் நந்தவனமாக கொண்டு விஹரிப்பர் என்கிறார். வாவி, வாவி என்றால் நீர் நிறைந்த இடம், தடாகம், கிணறு. தோட்டத்து வளர்ச்சிக்கு அந்த வாவி மிகவும் முக்கியம்.
ஒரு பயிர் வளர்கிறதென்றால் அதற்கு பக்கத்திலே ஒரு கிணறு இருக்கும் நீர் பாய்ச்சுவதற்காக. அதுதான் அந்த வாவி என்றால் நீர்நிலை, நடை என்றால் கிணறு. மண்ணுதன் பொழில் வாவியும் என்று பெரிய வண்டார்குவளை வாவியும் என்று பலவாறு இந்த வாவியை பற்றி கூடியிருக்கிறார்கள். 5 நிலையை உடைய எம்பெருமானுடைய வளர்ச்சிக்கு அழகுக்கும் காரணமாக அவதாரங்கள். எம்பெருமானு வளர்ச்சி என்பது என்ன அப்படின்னா அவனுடைய குணங்கள் பரவுவது, அவனை பற்றிய பெருமைகள் எல்லாருக்கும் பறக்க தெரிவது. அது எப்படி தெரியும் என்றால் அவனுடைய விபவ அர்ச்சையிலே இவனுடைய குணங்களை அவன் காட்டி கொடுத்திருக்கின்றான். அவதாரங்கள் எடுக்க எடுக்க அவனுடைய பராக்கிரமங்கள் நமக்கு தெரிகிறது, அவனுடைய குணங்கள் தெரிகிறது, அவனுடைய ரூபலாவண்யம் தெரிகிறது. இந்த 5 நிலைகளுடைய பெருமாள் எப்படி, இது மரம் என்று ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திற்கு இத்தனை, அந்த மரமே இத்தனையாக பலவாக ஆகி இருக்கிறது. வியூக வாசுதேவனாக அவனே வியூக வாசுதேவனாக ஆகியிருக்கிறான், அவனே விபவத்தில் இருக்கிறான், அவனே அர்ச்சாவதாரத்தில் இருக்கிறான், அவனே அந்தர்யாமியாய் இருக்கிறான். அதா ராமாவதாரத்தில் இருக்க செய்தே அங்கே இருக்கக்கூடிய அனைத்து அயோத்திவாசிகளுடைய மனதிற்குள்ளும் புகுந்திருக்கின்றான். அங்கே அயோத்தியிலே இருக்கக்கூடிய வஸ்துக்கள் அனைத்திலேயும் இருக்கின்றான், அயோத்திக்கு அரசனாகவும் இருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் அங்கே பெருமாள் இருக்கிறார் இல்லையா? இப்போ அரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கின்ற ரங்கநாதன், அயோத்தி மன்னர்களால் பூஜிக்கப்பட்ட ரங்கநாதன், ராமனால் பூஜிக்கப்பட்ட நாதன், அங்க அர்ச்சையிலும் இருக்கிறான் அவன். இப்படி ஒரே சமயத்திலே பரத்திலும் இருக்கிறான், வியோகத்திலும் இருக்கிறான். 5 நிலைகளிலேயும் ஒரே சமயத்திலேயே இருக்கக்கூடியவன் அவன். அந்த சாமர்த்தியம் அவனுடைய ஒரு அவதாரத்தின் மூலமாகத்தான் வெளிப்படுகிறது. அதுதான் இங்கே வாவியுள் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். உங்கள் என்றால் பிள்ளாய், நாயகப்பெண் பிள்ளாய், கோதுகளமுடைய பாவாய், அருங்கலமே, பொற்கொடியே, நற்செல்வன் நங்காய், போதரிக்கண்ணினாய் இப்படின்னுட்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய பண்புகளை எடுத்து உரைக்கிறது இது. இந்த சொற்கள் எல்லாம் எப்படி சஹஸ்ரநாமத்திலே பகவானுக்கு அவனுடைய குணங்களை கொண்டே அவனுக்கு நாமம் இருக்கிறதோ அதுபோல ஸ்ரீ வைஷ்ணவர்களாகியவர்களுடைய குணத்தை இட்டே இவருக்கு நங்காய் பிள்ளாய் இப்படின்னுட்டு பலவாறாக கூப்பிடுகிறார். இது நம்மாழ்வாருக்கு கூட பொருத்தமான அத்தனையும் பெயர்கள். தோட்டத்து வாவியுள் அப்படின்னாக்கா தோட்டத்து வாவியை தன்னுள் கொண்டிருக்கின்ற திருவாய்மொழி என் வீட்டில், திருவாய்மொழி என்பது என்ன என்றால் எல்லாவற்றிற்குமான புறக்கடை.
சரம பிரபந்தம் எல்லாத்தையும் கத்துண்டுட்டு கடைசியா என்ன சரமனா கடைசியா எதை கத்துக்கணும்னா திருவாய்மொழியை கத்துக்கணும். எதுக்காக அப்படின்னா திருவாய்மொழியை கத்துக்கிறதுக்கு மற்ற ஏனைய பிரபந்தங்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு தயார்படுத்துறது. திருவாய்மொழியை கத்துக்கிறதுக்கு நம்ம தயார்படுத்துறது மற்ற ஏனைய பிரபந்தங்கள். இப்போ எல்கேஜி யூகேஜின்னுட்டு ஒன்னாவது வகுப்பு, ரெண்டாவது வகுப்பு, மூணாவது வகுப்புன்னுட்டு தானே மேல படிக்கிறதுக்கு போவோம். அது மாதிரி இந்த சரம பிரபந்தத்தை படிக்கிறதுக்கு நம்மளை தகுதிப்படுத்தி கொள்கிறோம் மற்ற பிரபந்தங்களை படித்துக்கொண்டு. வெளிச்சம் கண்டு அலர்வது செங்கழு நீர். ஆதலால் சாத்வீகமான பகவத் சேஷத்துவ ஞானம் தலை எடுத்து இதனால் மத்த இல்லை என்று பகவான் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியதான மற்ற மதங்கள் அழிந்தன. இது எப்படின்னா, சாதிக்குமே பரத்வத்தை சமயத்திருக்கை சாதிக்குமே ஒன்று சிந்திக்குமே அதனை தெரிய போதிக்குமே எங்கும் ஓங்கி பெருநிற்கு மெய்யை பொய்யை சோதிக்குமே உங்கள் வேதம் எங்கான் தமிழ் சொல்லனவே என்று ஷடகோபரந்தாதியிலே சொல்லி இருக்கிறார் போலே. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். இது கூரை அப்படிங்கிறது என்னன்னா வஸ்திரம். அததான் கூரைப்புடவை அப்படின்லாம் சொல்வாளோ இல்லையா. இது ஒரு வஸ்திரம். வஸ்திரத்துக்கு கூரைன்வா, துணி அதுக்குதான் கூரைன்வா. ஆத்மாவுக்கு அலங்காரமான வர்த்தகமாக இருப்பது என்ன அப்படின்னா சேஷத்துவம். இந்த ஆத்மாவுக்கு அலங்காரம் எது அப்படின்னா சேஷத்துவம். சேஷத்துவம்னா என்ன அப்படின்னா பெருமாளுக்கு அடிமை செய்து கைங்கரியம் பண்ணுவது. இப்படி அகங்கார மமகாரம் இது இரண்டையும் நிர்வர்த்தகம், நிர்வர்த்தகம்னா இல்லாமல் செய்து சேஷத்துவம் என்பதை கையில் எடுத்துக்கொண்டு அவனுடைய திருவடிகளிலே சரணம் புக வேண்டும். செங்கல் பொடி அப்படின்னா சிவப்பு நிறம். அந்த ராகம் இருக்கு இல்லையா, ராக பிரேரிதமான சேஷத்துவம் உடையவர்களாய். இத எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய ஜீயர்கள் எல்லாம் ஒரு மாதிரி சிகப்பு வஸ்திரம் கட்டின்னு வராளோ இல்லையோ, அது எதை குறிக்கிறதுன்னா எல்லாத்தையும் துறந்து விட்டேன் என்பதை குறிக்கிறது இல்லையா. இப்போ நம்ம அகங்கார மமகாரங்களை துரைத்து விட்டதனால் அந்த ஜீயர் போலே எல்லாவற்றையும் துளைத்து விட்ட ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பகவத் பாகவத அனுபவத்தால் ஆனந்தமுடையவர்களாய் பிரபத்தி நிஷ்டரான ஸ்ரீ வைஷ்ணவர் வெண்பல் தவத்தவர், பிரபத்தி பண்ணியபடியான ஸ்ரீ வைஷ்ணவர். தங்கள் திருக்கோயில், கோயில் என்றால் சேஷியான எம்பெருமான், சுவாமியான எம்பெருமான் உறையும் இடம். இங்கே சரம ஸ்லோகத்தாலே ஈஸ்வரனாலே பேரு என்கின்ற அந்த எண்ணம் மகம் மகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவற்றை துளைத்து பிராட்டி உறைவிடமாகிற துவயத்தை கையில் எடுத்துக்கொண்டு சரம ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கு, மாமேகம் சரணம் விரஜ அப்படின்னு சொல்றாரோ இல்லையோ, அந்த திருவடிய தொழுவதுதான ஒரு அடியார்களுடைய கடமை. அந்த திருவடிக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான் அடியார்களுடைய கடமை. அந்த கைங்கரியம் பண்ணுவதற்கு எப்படி கைங்கரியம் பண்ணணும்னா பிராட்டியோடு சேர்ந்திருக்கக்கூடிய நாராயணனுக்கு கைங்கரியம் பண்ணணும். அது சரம ஸ்லோகத்துல சொல்லியிருக்கா அப்படின்னா இல்ல இல்ல, துவயத்துல சொல்லியிருக்கு. அத துவயத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ஆத்மஸ்வரூபம் கூறும் திருமந்திரத்தையும் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான். சங்கு என்றால் ஞானம். ரகசிய திரயங்களை விவரணம் செய்வதற்காக போகின்றார். இந்த ஆத்மாவை உஜ்ஜீவனம் பண்ணணும், வாழ வைக்கணும் ஆத்மாவை அப்படிங்கிற நோக்கோடையே போனோம். இந்த தேகத்துக்கு எப்படி நம்ம நல்ல புஷ்டியா இருக்கிறதுக்காக நிறைய புஷ்டிக்காக நிறைய வஸ்துக்களை சாப்பிட்றோமோ, அப்போ ஆத்மா புஷ்டியா இருக்கணும்னா ஆத்மாவுக்கு ஏதாவது போடணுமோ இல்லையோ, போஜனம் போடணும், அதுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு போடணும். அதுக்கு என்ன சாப்பிட்றதுக்கு போடணும் அப்படின்னா திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் முதலியன மந்திரத்ரயங்களும் ரகசியத்ரயங்களையும், ரகசியத்ரயம்னா இதுதான், ரகசியத்ரயங்களையும் அவன் கற்று தெளிந்து கொண்டு போவதுதான் ஒரு ஆத்ம உஜ்ஜீவனத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. எங்களை முன்னம் எழுப்புவான் அப்படின்னா என் நெஞ்சால் நோக்கி காணீர் என்னை முனியாதே, தென்னஞ்சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் மின்னு நாளும் குண்டமும் மார்பில் திருமருவும் மண்ணும் பூணும் நான்கு தோளும் வந்து எங்கும் நிறைந்திடுமே. எப்படி நெஞ்சே காணீர் யாரைனா சோலைகள் மிகுந்த திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் எனக்கு என்ன கிடைத்ததுன்னா மார்பில் திருமருவும் மண்ணு பூணும் நான்கு தோளும், அது அதுதானே எனக்கு ரட்சகமாக இருக்கிறது என்று எங்களுக்கு முன்னமே உள்ளதாகவே சொல்கிறார். வாய் பேசும் என்றால் உபதேசம் செய்யும் ஆத்ம குண பூர்த்தி உடையவரே திருநாடு உடைய பிரானல்லவா. பாட அப்படின்னாக்கா பண்கள் தலை கொள்ள பாடி, பண்கள் மேன்மை பெறும்படி பாடி. அதாவது பாட்டோட ராகத்துக்கே ரொம்ப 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 இந்த இவர் பாடினா இந்த ராகத்துக்கே அழகு அப்படிங்கிற மாதிரி பாடி. இங்க வாய்ப்பேசும் நங்காய்னா அமுதமென்மொழியாளை உரைகொளின் மொழியாளை மரங்கரும் இறங்கும் வகை மணிவண்ணன் மன்னாவோ என்று கூவுமால் என்று திருவாய்மொழியில் சொல்லி இருக்கிறார் போல இத்திருப்பதி எம்பெருமான் தேவப்பிரான். சங்கும் சக்கரமும் தாமரை கண்ணும் தேவதேவனுடைய அடையாளங்களாக இருக்கிறது. அந்த அடையாளங்களையே இங்கே இந்த பாட்டிலே அவள் எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றாள். திருப்பாவை நாயகன் யார் அப்படின்னாக்கா கண்ணன். தொலைவிலி மங்கள நாயகன் யார் என்றால் தேவபிரான். துறங்கும் வாய்ப்பிழத்தல் அப்படின்னுட்டு கண்ணன் என்ன பண்ணா? ஓங்கி உலங்களந்தான். தேவபிரான் என்ன பண்றார்? 6 5 3 சொல்ற மாதிரி திருஞாலம் தாவி அளந்தவன். இவரும் தாவி அளந்தான், அவரும் தாவிய வாய ஓங்கி உலகளந்தான். கண்ணன் என்ன பண்ணா? மாயன் மணிவண்ணன். கண்ணன் யார் என்றால் மாயன் மணிவண்ணன். தேவபிரான் யார் என்றால் வாய்க்கொள் வாசகமும் மணிவண்ணன் நாமமே இவனல்லன் மீர் என்று 6 5 6 சொல்லியிருக்கு. கண்ணன் என்ன? முகில்வண்ணன். தொலைவில்லி மங்களம், அதுவும் முகில்வண்ணன் மாயங்கொலோ. ஆண்டாள் ஓங்கி உலகளந்த உத்தமன்னு பாடுறா. ஆழ்வார் என்ன பாடுறார்? திசை ஞாலம் அளந்துதுமே பிதற்றின்னு பாடுறார் அவர். ஆண்டாள் திருப்பியும் என்ன பாடுறா? முகில்வண்ணன் பேர் பாடன்னு பாடுறாரு. இவர் என்ன பாடுறார்? முகில்வண்ணன் சின்னமும் திருநாமமும் இவள் வாயனைகள் திருத்தவே என்று அவர் பாடுறார். உடனே ஆண்டாள் மாவாய் பிளந்தானை அப்படின்ட்டு அவ பாடுறா. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்றா அப்படின்னாக்க இந்த ஊர்ல இருக்கக்கூடியதான கண்ணனும் அந்த தேவதேவனும் ஒருவனே என்கின்ற மாதிரியான பாசுரத்தை எடுத்தெடுத்து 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 உரைக்கின்றார். இதுதான் உங்கள் புறக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நகிர்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் அப்படின்ற சங்கு என்றால் ஞானதான போனர்கள். எங்களை முன்னம் எழுப்புவான் என்றால் எங்களை முன்னமே வந்து எழுப்பிக் கொண்டு நங்காய்னா திருமாலுடைய தொண்டர்களே, பகவத் விஷயத்தில் நானும் நிறைவும் இழந்தவர்களே, எம்பெருமானை பேச பிறரை திருத்தி பணிக்கொள்ளும் நாவை உடையவரே நாவுடையார். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர் கண்ணன். இந்த சங்கோடு சக்கரத்துக்கு தான் இத்தனை ஒத்த ஒன்னோடு ஒண்ணு ஒன்னோடு ஒண்ணு, ஆண்டாள் ஒண்ணு சொல்ல ஆழ்வார் ஒண்ணு சொல்ல, ஆண்டாள் ஒண்ணு சொல்ல ஆழ்வார் ஒண்ணு சொல்ல என்று இந்த பதிகத்திலிருந்து எடுத்து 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 உரைப்பதற்கு நிறைய இருக்கிறது. இப்படி தேவாதி தேவனை மங்களாசாசனம் பண்ணும்படியாக அமைந்திருக்கக்கூடியதான இந்த பாசுரம். மேலே 15வது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.